மாமா,
என்னம்மா?
நம்ம உறவுகள் எல்லாரும் உங்க லவ் ஸ்டோரியை சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
ஆமாம்.
ஒன்று நம்ம லவ் ஸ்டோரியை சொல்லு, இல்லைன்னா அந்த கர்ம பிடிச்ச உன் லவ்வை பற்றியாச்சும் சொல்லி தொலை.
சரி. ஓகே. இப்போ இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். பிறந்த நாள் அதுவுமா என்னோட லவ் ஸ்டோரியவே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எத்தனை லவ்னு எனக்கே தெரியல. நான் குத்து மதிப்பாக 10ன்னு சொல்கிறேன். ஆனால் 10 இருக்க வாய்ப்பு இல்லை. 10க்கு ஒரு 7 8 இருக்க சான்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் நான் பாகம் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். முதல் காதலி மதுரையில் தான் காதலிச்சேன். பேர் நம்ம ஒரிஜினல் பேர் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகி குழந்த இருக்குது. ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கே தெரியும், ஒரிஜினல் பேர் யூஸ் பண்ணக்கூடாது. பட் மெசேஜ் மட்டும் ஒரிஜினலாக உண்மையாக சொல்கிறேன், ஓகேவா? இதில் எந்த ஒளிவும் மறைவும் கிடையாது. முதல்ல நான் காதலித்த பொண்ணு யாருன்னே எனக்கே தெரியாது. என்னடா குழப்பறானேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஏன்னா என்ன ஒரு பொண்ணு காதலிக்குதுன்னு என் ஃப்ரெண்டு தான் அதை முத முதல்ல கண்டுபிடிச்சான். ஒரு தடவை நான் என் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை, நல்லா ஞாபகம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தானுங்க, படத்துக்கு போகணும் படத்துக்கு போகணும். ஏன்னா நான் அப்போ மதுரையில் இருக்கும்போது எனக்கு என்ன இப்போ ஒரு 17 18 வயசு இருக்கும். அப்போ எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, படத்துக்கு போகணும், லேட் ஆயிடுச்சு, வாடா வாடான்ட்டு. நான் ஏதோ வரேன் ஏதோ வரேன்னு சொல்லிட்டு டிவி பார்த்துக்கிட்டே படம் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அதில் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கே வந்துட்டாப்புல. டேய் என்னடா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க, எப்படா வருவ நீ அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சாப்பிட்டுட்டா கிளம்பிடலாம்டா அப்படின்னு உடனே என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டான். என் வீட்டுக்குள்ள விஜய் படத்துடையில குஷி படத்துல இருந்து ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. மெக்கரீனா மெக்கரீனா அப்படின்னு ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கு. அப்போ அதே பாட்டு பக்கத்து வீட்லையும், நாங்கள் ஒரு மாடி வீட்டில் குடியிருந்தோம், பக்கத்து வீட்லையும் அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ என்னடா இதே பாட்டு அங்கே ஓடுதுன்னா நான் சொன்னேன், இல்லைடா அவங்க வீட்டுக்காரங்களும் விஜய் ரசிகராக இருப்பாங்க. உடனே டக்குனு என்ன பண்ணான், வேற ஒரு சேனல் அப்படியே மாறி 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 போனான். அதுலேயும் ஒரு விஜய் பாட்டு வச்சான். ஒரு அடுத்த செகண்டு அந்த வீட்லேயும் பக்கத்து வீட்டில் அதே பாட்டு அங்கே ஓடுச்சு. இப்படியே மாற்றி மாற்றி சேனல் மாற்றி மாற்றி போகிறான். ஒவ்வொரு சேனல்லையும் நாங்கள் என்ன வைக்கிறோமோ அதே பாட்டு அதே சீனு அங்கே பக்கத்து வீட்டில் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
டேய் என்னடா உன் கதை அப்படின்னு என் ஃப்ரெண்டு என்னை கலாய்ச்சான். ஏன்னா எனக்கு தான் யார் என்னை காதலிக்கிறான்னு எனக்கே தெரியாது. ஏன்னா பேசிக்காகவே எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம அழகா இல்லை, நம்ம கண் இப்படி இருக்கு, நம்மளெல்லாம் யார் காதலிக்க போறா அப்படின்ற ஒரு பேசிக் தாழ்மை மனப்பான்மையிலே இருந்தேன். இப்படி இருக்கிற சூழ்நிலையில என்ன ஒரு பொண்ணு காதலிக்கு நான் எப்படி நினைப்பேன்? ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நான் சொல்கிறேன், இல்லைடா நம்ம விஜய் ரசிகர், நம்ம ஏரியாவே எல்லாரும் விஜய் ரசிகர், அப்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் விஜய் ரசிகராக இருக்கலாம்டா அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டை சமாதானப்படுத்துகிறேன். சரி ஓகே, அப்போ இது உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த சேனல் பழைய பாட்டுகள்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த சேனலில் போயிட்டு உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது அப்படின்னு ஒரு எம்ஜிஆர் பாட்டு இருக்கு தெரியுமா, அந்த சாங்கை வச்சுட்டு உக்காந்தான் ரிமோட்ல. டக்குன்னு அடுத்து 2 நிமிஷத்துல அதே பாட்டை அந்த பக்கத்து வீட்டில் போட்டாங்க. அப்போதான் எனக்கே கொஞ்சம் கொஞ்சமாக பிடிபட்டுச்சு. ஸோ நம்ம வீட்டில் ஓடுறது எல்லாமே அப்போ அங்கேயும் ஓடுதுன்னா அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றது சத்தியமாக எனக்கே அப்போ தான் புரிய ஆரம்பிச்சது. அப்போ என் ஃப்ரெண்டு என்னை பார்த்து சிரிச்சுட்டு, டே மாப்பிள்ள ரைட்ரா ரைட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிச்சு கிளம்பிட்டான். டேய் சத்தியமாக எனக்கே தெரியாதுடா, யாருன்னே தெரியாதுடா அப்படின்னு சொல்கிறேன். நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். சரி இப்போ என்னடா யாரு, ஏன்னா பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 ஆம்பளை பையன் 2 பொம்பளை பிள்ளை ஒருத்தவங்க வீட்டில் இருக்கு. இப்போ நம்ம எப்படி அதில் யாருன்னு நமக்கு தெரியணுமே. பொதுவாகவே நம்ம காதலிச்சுட்டு நாம் போய் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுவோம், மச்சான் மாப்பிள்ளை இதாண்டா என் ஆளுன்னு சொல்லுவோம். இப்போ என் ஃப்ரெண்டு வந்து என்ன ஒரு பொண்ணு காதலிக்குதுன்னு என்கிட்ட அடையாளப்படுத்திட்டு போயிருக்கான். எப்படின்னு பாருங்க. இப்போ எனக்கு ஒன்றுமே புரியல, மண்டை அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இப்போ போனால் நாங்கள் படத்துக்கு கிளம்புறதுக்கு எல்லா ஃப்ரெண்டுகளையும் பார்க்க போகிறோம். எல்லாம் சேர்ந்து கேட்குறாங்க, டேய் யாருடா அந்த பொண்ணு அப்படின்னு. நான் இல்லைடா எனக்கு யாருன்னே தெரிலடா. ஏன்னா பக்கத்து வீட்டில் தான் 2 அவங்க ஃபேமிலியில் வந்து அவங்களுக்கு பசங்க வந்து 2 பொண்ணு 2 பையன். இப்போ மூத்த பொண்ணுன்னு நம்ம யூகிக்கிறதா இல்லை ரெண்டாவது பொண்ணுன்னு நம்ம யூகிக்கிறதா எப்படி, இல்லை அந்த பசங்க எதுவும் வச்சானுங்களா தெரியல. இப்போ டேய் இது நம்ம எதுன்னே தெரியாமல் நம்ம எப்படா சொல்கிறது தெரியலடா மாப்பிள்ள அப்படின்னு நான் சொல்லி சமாதானப்படுத்திட்டேன். நீ சொல்கிற எங்களுக்கு ஒன்றுமே நம்பிக்கை இல்லை, ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டானுங்க. இருந்தாலும் அன்னைக்கு நைட்டு முழுக்க நமக்கு தூக்கம் இல்லை. உண்மையிலே நம்ம ஃப்ரெண்டு சொன்னது உண்மைதானா, நம்மளை ஒரு பொண்ணு உண்மையிலே காதலிக்குதா, நம்ம அந்த அளவுக்கு ஒர்த்தா, என்னடா அது புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நாட்கள் போகுது. நான் அப்போ வந்து வளையல் போட்டு இந்த பிளாஸ்டிக் வியாபாரம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அடிக்கடி வெளியில் போவேன், இது பண்ணிட்டு வருவேன். இப்படியே கடந்து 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 ஒரு வார காலம் போயிடுச்சு. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் செந்தில் மதுரையில் இருக்காப்புல, அவர் மாடு இதெல்லாம் வளர்க்குறாங்க. அவரை பார்த்துட்டு, அப்போ உங்களுக்கு தான் தெரியுமே, வைகை ஆற்றுல வந்து ரோடெல்லாம் அப்போ போட கிடையாது. இப்போ தான் ரோடெல்லாம் போட்டு பைபாஸ்லாம் போட்டிருக்காங்க. நான் சொல்கிற நேரத்தில் ரோடெல்லாம் போட கிடையாது. அப்போ அவரை பார்த்துட்டு அப்படியே எங்கள் ஏரியாவில் கல்கடை சந்துன்னு ஒரு ஏரியா இருக்குது மதுரையில். அப்படியே அது வழியாக வந்துட்டு நேராக எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் வர்றேன். அப்போ வரும்போது நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுன்னு, அந்த ரெண்டு பொண்ணில் ஒரு பொண்ணும் அந்த பொண்ணோட ஃப்ரெண்டும் எதிர்த்தாப்புல நேராக வர்றாங்க. அவங்க ஏதோ டீ வாங்குறதுக்காக கையில் தூக்குனியோட, ஏன்னா இன்னைக்கு இப்போது 2026 தான் மளிகை கடைக்கு பால் இருக்குது. எல்லாரும் வீட்லேயே டீ போட்டுக்கிறோம், வீட்லேயே பால் போட்டுக்கிறோம், காஃபி போட்டுக்கிறோம். நான் சொல்கிறது 2002, 2001, 2002க்குள்ளே நான் சொல்கிறேன். அப்போல்லாம் வந்து டீ கடையில் போய் தான் கப் டீ, பார்சல் டீ வாங்குவோம். அப்போ அவங்க டீ வாங்க வர்றாங்க, நான் நம்ம ஏரியாவுக்குள்ளே போகிறேன். சரி, அப்போது ஒரு போய் ஒரு ஏரியாவுக்குள்ளே அப்படி ரைட்டு கட் பண்ணணும். நான் போய் ரைட்டு கட் பண்ணணும், அவங்க வந்து லெஃப்ட்டு கட் பண்ணணும். ஸோ இப்போ நான் போயிட்டு என்ன பண்ணுறேன், அவங்க வர்றாங்களேன்னு சொல்லிட்டு நான் லெஃப்ட்டு போகிறேன், அவங்களும் லெஃப்ட்டு வர்றாங்க. ஐயோ இவங்க என்ன லெஃப்ட்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டு நான் ரைட்டு போகிறேன், அவங்களும் ரைட்டு வர்றாங்க. இது எதிர்ச்சியாக நடக்குது. என்னடா இது, நான் திருப்பி ரைட்டு வரேன். இப்படியே ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் மாதிரி ஆகி டக்குன்னு நிமிர்ந்து பார்க்குறேன். ஒரு பொண்ணு என்னை அப்படி அந்த பொண்ணு என்னை பார்த்து சிரிக்குது. சிரிச்சுட்டு டக்குன்னு அந்த பொண்ணு விலகிட்டு போகுது. ஸோ அப்போ தான் அந்த பொண்ணு என்னை பார்க்குதுங்கிறதையே பார்க்குறேன். ஆனால் உண்மையிலே பார்க்குதே, இது உண்மையிலே காதலிக்குதா இல்லை ஏதோ நம்மளை கலாய்க்குதா அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியாது. ஃப்ரெண்டு, ஏன்னா மதுரைக்காரங்களாம் கொஞ்சம் குசும்புக்காரங்க, உங்களுக்கு தான் தெரியுமே. ஒரு வேளை ஃப்ரெண்டு இதுவும் சேர்ந்து நம்மளை கலாய்க்குதா, ஏன்னா வெறும் ஒரு பாட்டை வச்சு நம்ம வந்து காதலிக்க நம்ம நினைக்கக்கூடாதுல்ல. அப்போ தான் இவங்க தான் நம்மளை கலாய்க்கிறாங்க பார்க்குறாங்கன்றதையே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகேவா? இதுக்கப்புறம் தான் அவங்கள நான் பின்தொடரலாம் அப்படின்னு, இன்னார் தான் நம்மளை பார்க்குறாங்க, இன்னார் தான் நம்மளை கலாய்க்கிறாங்க அப்படிங்கிறதையே நான் ஒரு வாரம் கழிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் தான் அவங்கள நான் பின்தொடர ஆரம்பித்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கப்புறம் அவங்கள எப்படி பின்தொடர ஆரம்பித்தேன்றதை நான் ரெண்டாவது பாகத்தில் சொல்கிறேன். ஓகேவா? ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சொல்லுவேன், கவலைப்படாதீங்க. ஓகே, பாய்.